சத்தியமாக இதை நம்ப மாட்டீங்க. இப்போ நான் சொல்ல போகிற மூணு கோவிலுமே அனுமன் கோவில் தான். உங்களுக்கு அனுமனை பிடிக்கும்னா ஜெய் அனுமன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல இப்போ நீங்கள் பார்க்குற இந்த உருவம் உண்மையாலுமே ஒரு ஹனுமன் உருவம். இந்த உருவம் தானாகவே ஒரு மரத்தில் உருவாகியிருக்கு. கை காலு முகம்னு சொல்லிட்டு எல்லாமே தானே உருவாகியிருக்கு. இந்த ஹனுமனோட கையில் நீங்கள் விளக்கேற்றிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டமும் படிப்படியாக உடனே குறைஞ்சி போயிருமா. அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தில் உருவான இந்த உருவம் ஒரே இரவுலேயே உருவானதாம்மா. ரெண்டாவது லட்டு விழுங்கும் அனுமர். இந்த அனுமனோட வாயில ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரக்கணக்கான லட்டு போடுறாங்க. அதுக்குள்ளே ஒரு தண்ணி மட்டும்தான் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் போகிற போகிற லட்டு எல்லாம் எங்கே போகுதுன்னு ஒரு மர்மமாகவே இருக்குது. இந்த மாதிரி பல நூறு வருஷங்கள் நடந்துட்டு வருது. இந்த ஹனுமன் வாயிலேருந்து ஒருத்தர் தண்ணீர் எடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ அவரோட கையே போயிடுச்சான். கடைசியாக படுத்திருக்கிற இந்த ஹனுமன் தான் உலகத்திலேயே உச்சகட்ட மர்மமான ஹனுமனாக இருக்காரு. இந்த கோயிலுக்கு ஒரு நாளைக்கு மட்டும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாலை ஊற்றிட்டு இருக்காங்க. ஒருத்தர் தன்னோட உடம்பு சரியாகுன்னு சொல்லிட்டு இந்த அனுமனை செஞ்சிருக்காரு. அனுமனை செஞ்ச பிறகு இதை தண்ணியில் முக்கிய எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவர் காணாம போயிட்டாரு. அந்த அனுமன் இப்போ தண்ணிக்கு பக்கத்தில் இருக்கு. உலகத்தில் இருக்கிற பல வியாதிகள் கொண்ட மக்கள் இந்த கோயிலுக்கு வியாதி தீர்னு வந்துட்டு போறாங்க. வருஷத்துக்கு ஒரு வாரம் மட்டும் இந்த அனுமன் தண்ணீரில் மூழ்கி இருப்பாரு.